கோவை வடவள்ளி பகுதியில் செயல்பட்டு வரும் வருண் தற்காப்பு கலைக்கூட பள்ளியில் சிலம்பத்தில் பயிற்சி பெற்று வரும் மாணவ மாணவிகள் முப்பது பேருக்கு சிலம்பம் தொடர்பாக வாய்மொழி தேர்வு மற்றும் செய்முறை தேர்வு நடைபெற்றது. இதில் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துடன் இணைந்து சாக்யா அகாதமியின் இயக்குனர் முனைவர் சே செந்தில் தலைமையில் நடைபெற்றது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சாக்யா அகாதமி மதுரையை மையமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. நம்முடைய தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய இணைவு பெற்ற ஒரு அங்கீகரிக்கப்பட்ட தேர்வு மையம். மதுரை மட்டுமல்லாது மதுரையை சுற்றி பல்வேறு இடங்களில் இருந்து மாணவர்கள் வந்து சிலம்பாட்டத்தில் இருந்து முறையாக வந்து கல்வியின் வாயிலாக இந்த கலையை கற்க வேண்டும். அப்படிப்பட்ட நோக்கத்தோடு தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் நடத்தக்கூடிய பருவநிலை தேர்வுக்காக இன்றைய மாணவர்கள் எல்லாம் கூடியிருக்கிறார்கள். இந்த சிலம்பாட்டமானது எட்டு படிநிலை கொண்டது. படிநிலை ஒன்றிலிருந்து படிநிலை எட்டு வரைக்கும் ஆனது சிலம்பாட்டத்தில் முறையாக பிராக்டிக்கலோடு வந்து கற்க வேண்டும். இதில் வாய்மொழி தேர்வுக்கு நூறு மதிப்பெண்களும் செய்முறை தேர்வுக்கு நூறு மதிப்பெண்களும் வழங்கப்படுகிறது. இதில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் வழங்கப்படும். இந்த சான்றிதழ் மூலம் மாணவர்கள் அரசு வேலைகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் முனைவர் செந்திலிங்கம், சாக்கியா அகாதமியினுடைய இயக்குனர். சாக்கியா அகாதமி நம்மளுடைய தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய இணைவு பெற்ற ஒரு அங்கீகரிக்கப்பட்ட தேர்வு மையம். மதுரை மட்டுமல்லாது மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய மண்டலங்களில் இருக்கக்கூடிய மாவட்டங்களிலிருந்தும் தமிழகம் முழுவதிலும் இருந்தும் பல்வேறு இடங்களிலிருந்து மாணவர்கள் வந்து சிலம்பாட்டத்தை வந்து முறையாக வந்து கல்வியின் வாயிலாக இந்த கலையை கற்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோட தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் நடத்தக்கூடிய பருவநிலை தேர்வுக்காக இன்னைக்கு மாணவர்கள் எல்லாம் கூடியிருக்கிறாங்க. இந்த சிலம்பாட்டமானது எட்டு படிநிலையை கொண்டது. ஆஹ் படிநிலை ஒண்ணுல இருந்து படிநிலை எட்டு வரைக்குமானது இந்த சிலம்பாட்டத்துல முறையாக பிராக்டிக்கலோட வந்து தியரியும் வந்து கற்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல வந்து தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் இப்படியான ஒரு பாடத்திட்டத்தின் வழியான ஆஹ் அருமையான தேர்வு முறைகளை நடத்தி அவர்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழக சான்றிதழை வழங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு மாணவர்கள் எல்லாருமே வந்து அவங்களுடைய செய்முறை தேர்வையும் அவங்களுடைய தியரியுமே வந்து வாய்மொழி தேர்வையும் நடத்துவதற்கு இங்கே வந்து தேர்வு மையத்திற்கு வந்திருக்கிறாங்க. ஆஹ் சிறந்த முறையில வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த தேர்வு மையத்தின் வழியாக தேர்ச்சி பெற்று மதிப்பெண் பட்டியல்கள் பெற்றுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.